வணக்கம்ப்பா. இந்த மாதவிடாய் பிரச்சனை வந்து பல மாதிரி இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வைத்தியம் எடுத்துக்கிட்டு பெண்கள் வந்து சுகமாக வாழலாம். அது எப்படின்னா, அது இது வந்து மாதவிடாயே வரமாட்டேங்குது அப்படிங்கும்போது என்ன செய்யணும்னா, இது இஞ்சி சாறு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறணும். 3 ஸ்பூன். அதே மாதிரி இவ்வளவு வெல்லத்தை எடுத்து தண்ணியை ஊற்றி கரைச்சி வடிகட்டி வச்சிடணும். வடிகட்டி அந்த இஞ்சி சாறையும் தேனையும், இஞ்சி சாறையும் தேனு கிடையாது, அந்த வெள்ளை சாறையும் கலந்து ஒரு அரை டம்ளர் அளவு வர வச்சு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஓமத்தை, நான் ஓமத்தூளை கூட பண்ணி வச்சுக்கலாம். அந்த தூள் இல்லாட்டி நசுக்கி கூட ஓமத்தை போட்டு ஓமத்தூளை போட்டு நைட் நேரத்தில் சாப்பிட்லாம். உங்களுக்கு மறுநாளே உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிரும். இல்லாட்டி 3 நாள் சாப்பிடுங்க. ஒரு நாள் வராட்டி 3 நாள் சாப்பிட்டு பீரியட்ஸ் வந்துடும். சரி, அதிக ரத்தப்போக்கு போகுது அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும்? துவர்ப்பான உணவுகள், வாழைப்பூ சாறு சாப்பிட்லாம். இல்லாட்டி சீரகம், கொத்தமல்லி விதை, மாதுளம்பழத்தூள் அதுகளை அவிச்சு தண்ணியை ஊற்றி அவிச்சு ஒரு டம்ளர் அளவு அந்த இதை ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். அப்புறம் அந்த நேரத்தில் அடி வயிறு வலி ஒரு சிலருக்கு, அது இளம் வயசு பெண்களுக்கு அடி வயிறு வலி பயங்கரமாக வலிக்கும். அது வந்து வாயு பிரச்சனைகளாக கூட இருக்கும். அந்த நேரத்தில் வாயு பிரச்சனை வந்து அடி வயிறு வலிக்கும். அதுக்கு வந்து ஓமம் சீரகம் ரெண்டையும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை குடிச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி மோரில் பெருங்காயத்தூள் போட்டு குடிக்கலாம். அப்படி குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேஸ் வந்து வாயு பிரச்சனை வந்து மாறி உங்களுக்கு அந்த வயிற்று வலி சரியாகும். இந்த ஒழுங்கற்ற மாதவிடாய் எப்போயாவது ஒவ்வொரு 2 மாதத்துக்கு ஒருக்க 3 மாதத்துக்கு ஒருக்க அப்படி வரும். அப்படி வர்றவங்க வந்து இந்த கிராம்பு இருக்கு இல்லையா, லவங்கம்னு சொல்லுவாங்க, அது ஒரு அஞ்சு எண்ணிக்கை போதும். எடுத்து ராத்திரி நேரத்தில் கழுவிட்டு குடிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு படுத்துருங்க. ஒரு கால் டம்ளரோ அதுக்கும் குறையா கூட ஊற வச்சுட்டு காலைல எழுந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு அதை குடிச்சிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 3 மாதம் 6 மாதத்துல கூட அது சரியாயிரும். அப்புறம் ரெகுலராக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும்.